வணக்கம் Lanka four நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி நாமும் ஒலிபரப்பிய செய்தி. ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக சுவிட்சர்லாந்திலே இருந்து இயங்குகின்ற ஜெர்மனிய ஒரு ஷாப்பிங் சென்டர், அதாவது ஒரு மளிகை கடை என்று கூறலாம், ஷாப்பிங் சென்டர் ஒன்று, அங்கே விற்கப்படுகின்ற பான் வகையில் ரூஹ் புரோத் எனப்படுகின்ற கருப்பு பான், ஆட்டாமாவில் செய்யப்படுகின்ற கருப்பு பானில் பன்றி கொழுப்பு கலந்ததாக அவர்கள் தவறுதலாக அந்த சேர்க்கப்படுகின்ற பொருட்களிலே இணைத்திருந்தார்கள். அது தவறான தகவல் என்பதை லிடில் என்ற அதே கடை தாங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு, அதுவும் இஸ்லாமியர்களிடையே அதிகமாக உண்ணப்படுகின்ற உணவு அது அவர்களை ஏமாற்றியது போல ஆகிவிட்டது என்பதற்கு மன்னிப்பு கேட்டு, அவர்கள் அதில் உண்மையிலேயே பன்றிக் கொழுப்பு கலக்கப்படவில்லை, தாங்கள் தவறுதலாக அந்த பானில் கவர், அதாவது அந்த உரையிலே போடப்பட்ட இந்த உள்ளடக்கப்பட்ட விடயங்களில் சேர்க்கப்பட்ட விடயத்தில் சில தவறுகள் ஏற்பட்டதன் காரணத்தினால் இது ஏற்பட்ட தவறு என்று மன்னிப்பு கேட்டு அதை தாங்கள் மீள பெற்றிருக்கிறார்கள். இப்பொழுது இதில் விலைப்படுகின்ற விற்பனை செய்யப்படுகின்ற அந்த பான் வகை எதிலும் பன்றி கொழுப்பு இணைக்கப்படவில்லை என்பதை இஸ்லாமிய மக்களுக்கு ஹலாலாக உண்ண முடியும் என்று அவர்களுக்கு உறுதிப்பாடாக இந்த லிடில் நிறுவனம் மன்னிப்போடு கோரி அந்த செய்தியை பகிரங்கமாக அனைத்து ஊடகங்களிலும் ஒளிபரப்பியிருக்கிறார்கள். நன்றி மக்களே. இனி இஸ்லாமிய மக்கள் அந்த உணவை வாங்கி புசித்துக் கொள்ளலாம். ஆனால் சைவர்கள் சாப்பிடும் பொழுது பார்த்து கொள்ளுங்கள், அங்கே முட்டை கலக்கப்பட்டிருக்கிறது, ஐயர் என்று போட்டு கலக்கப்பட்டிருக்கிறது. சைவர்கள் அதனை சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்வது நன்று என்று Lanka four ஊடகம் தெரிவிக்கின்றது. மீண்டும் இப்படி ஒரு விழிப்புணர்வு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.